Land வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்போ இந்த 10 பாயிண்ட்ஸை மட்டும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் பெஸ்ட்டாக லேண்டு பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் லேண்டு செலக்ட் பண்ணுறதுல இவ்வளோ விஷயம் இருக்கான்னு தெரிஞ்சுக்குவீங்க. லேண்டு வாங்குறதுக்கு முன்னாடி இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. லேண்டு வாங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஜாதகத்தில் தற்போது நடக்கும் தசாபுத்திகள் மற்றும் கோச்சாரம் இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இடம் வாங்குறது அல்லது வீடு வாங்குறது இதெல்லாம் வந்து நம்ம தொடங்கணும். அதுக்கு பிறகு வாங்குற இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இல்லாமல் வீடு கட்டுறதுக்காக இருக்கும்போது பெண்களோட பேரில் வாங்கலாம். அதாவது அம்மா இல்லைன்னா மனைவி பேரில் வாங்கலாம். ஏன்னா வீட்டில் அதிக நேரம் இருக்கிறவங்க அவங்க தான், வீட்டை மெயின்டைன் பண்ணுறதும் அவங்க தான். அதனால தான் அவங்கள இல்லத்தரசின்னு சொல்கிறோம். இப்போ ஏன் ஜாதகம் கோச்சாரம் இதெல்லாம் பார்க்கணுன்னு சொல்கிறேன்னா, நம்ம வெளியில் போகிறப்போ வண்டி எடுத்தோன்னா வண்டியில் பெட்ரோல் மட்டும் இருந்தால் கீர் போட்டால் நம்ம பாட்டுக்கு போகலாம். ஆனாலும் நம்ம ரோட்டில் போய் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு நம்ம போகிற ரோடு கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நம்ம வந்து போவோம். அது மாதிரி தான் நம்ம வீடு கட்டும்போது தடங்கள் இல்லாமல் கட்டணும். வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமும் நமக்கு மனநிறைவு இருக்கணும். அதாவது வீடு நம்ம நினச்ச மாதிரி கட்டியிருக்கோன்னு நமக்கு தோணணும். அதனால தான் ஜாதகம் பார்த்துட்டு நம்ம ஆரம்பிக்கிறது நல்லது. செகண்ட் பாயிண்ட்டு, எந்த திசையை பார்த்த லேண்டு வாங்குறதுன்னு டிசைட் பண்ணிக்கணும். இடத்த யார் பேரில் வாங்குகிறோமோ அவங்களோட ஜாதகப்படி அவங்களுக்கு எந்த திசை ராசின்னு பார்த்துட்டு லேண்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. தேர்டு பாயிண்ட்டு, நம்ம வாங்குகிற லேண்டு முச்சந்தி, அதாவது முட்டுச்சந்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல கடைசியில் இல்லாமல் இருக்கும்படி பார்த்து மட்டும் வாங்கிக்கோங்க. அப்படி இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டு எங்காவது மாட்டிக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். அதனால் இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஃபோர்த்து பாயிண்ட்டு, லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கும் ரோடு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி சரிஞ்சிருந்தால் ரொம்ப நல்லது. அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் சரிஞ்சிருக்கும் அமைப்பு உள்ள இடத்துல செல்வம் அதிகரிக்கும். ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, நம்ம வாங்குகிற லேண்டுக்கு கிழக்கு, வடக்கு, வடகிழக்கில் குளம், ஆறு, வாய்க்கால் போன்றவை இருப்பது நல்லது. அதுவும் நீரோட்டம் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும் இடத்துல செல்வம் கொழிக்கும். சிக்ஸ்த்து பாயிண்ட்டு, லேண்டுக்கு பக்கத்தில் மலைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா மழையோட நிழல் வீட்டின் மேலே படக்கூடாது. சப்போஸ் வீட்டிலிருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி மலைகள்லாம் இருந்து வீட்டின் மேலே நிழல்கள் படாமல் இருக்கும்போது வாங்கிக்கலாம். அதுவும் லேண்டுக்கு தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் மலைகள் இருந்தால் பரவாயில்ல.
இப்போ செவன்த்து பாயிண்ட் பார்க்கலாம். லேண்டுக்கு முன்னால் இருக்கிற ரோடு சற்று அகலமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி அகலமாக இருக்கும்போது வீட்டிலும் செல்வம் வளரும். எயித்து பாயிண்ட்டு, லேண்டுக்கு இரண்டு புறமும் ரோடு இருந்தால் நல்லது. அதுவும் வடகிழக்கு கார்னர் சைட்டு ரொம்ப நல்லது. சில நேரம் லேண்டுக்கு மூன்று புறமும் ரோடு இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ட்ரன்ஸ் மட்டும் நடுவில் இருக்கும் ரோடோட ஃபேஸ் பண்ணுற மாதிரி அமைப்பது நல்லது. அதாவது லேண்டு கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய மூன்று திசையையும் ஃபேஸ் பண்ணும்போது சென்ட்ரலில் இருக்கிற வடக்கு திசையை நோக்கி தான் நம்ம என்ட்ரன்ஸ் அமைக்கணும். அப்போ தான் வீட்டிலும் செல்வம் வளரும். சப்போஸ் லேண்டுக்கு நான்கு திசைகள்லையும் ரோடு இருந்தாலும் வாங்கலாம். நைன்த்து பாயிண்ட்டு, லேண்டு சதுர வடிவிலோ செவ்வக வடிவிலோ இருக்கணும். அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு திசையில் நீண்டு இருக்கும்போது வடகிழக்கில் நீண்டு அகன்று இருந்தால் அது செல்வத்தை உயர்த்தும். வேறு திசையில் வளர்ச்சி இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதை சதுரித்து பில்டிங் அமைச்சிக்கலாம் நம்ம. இப்போ 10th point, தெருக்குத்து அல்லது பார்வை இருந்தால் அந்த லேண்டையும் வாங்காமல் இருப்பது நல்லது. சப்போஸ் தெருக்குத்து வடகிழக்கு பகுதியில் குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம். அதை நாம் தனி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் லேண்டு வாங்கும்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கருத்தில் கொண்டு லேண்டு வாங்கி வீடு கட்டும்போது கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு லக்கி ஹவுஸாக அமையும். ஸோ இது போன்ற யூஸ்ஃபுல்லான வாஸ்து டிப்ஸு, பில்டிங் பிளான்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.